Taste Daily. Taste the Daily.
Mathimugam நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்னைக்கு நம்மளோட அரசியல் திண்ணையில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு selvaperunthagai அவர்கள் இருக்காங்க. அவர்களுடன் ஒரு சிறப்பு நேர்காணலை இப்போது நாம் பார்க்கலாம்.
இந்தியாவில் எப்பொழுது யாரை அடையாளம் காட்ட வேண்டும், மக்கள் சரியாக அடையாளம் காட்டுவார்கள் என்பது அயோத்தியுடைய வெற்றி ஒரு மிகப்பெரிய திருப்பம். ஒரு காலத்தில மேலாடை அணியக்கூடாது, இவர்களை பார்த்தால் தீட்டு என்று சொன்னார், தொட்டால் தீட்டு என்று சொன்னார். ஆனால் அது இன்னைக்கு மறைஞ்சிடுச்சான்னா மறைஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா மறையல. மதம் பிடித்தவர்களுக்கு தான் மதத்தை பிடிக்கும். எல்லா மதமும் சமம் என்பவர்களுக்கு மதம்.
annamalai வந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்காக இப்ப லண்டன் போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா போயிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அவரை நீங்க மிஸ் பண்றீங்களா?
அரைவேக்காடுத்தனமா எதை ஒன்னாலும் யாரை ஒன்னாலும் கடிச்சு குதறலாம், யாரை ஒன்னாலும் விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்றதுக்கு ஒரு அளவுகோல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இப்போது இல்லை. உண்மைக்கு புறம்பானதை எடுத்து சொல்வதும் உண்மைக்கு புறம்பானதை மக்களை திணிப்பதும் பாசிசம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்களை வந்துட்டு மும்பையில பாக்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ எலெக்ஷன் வேலையெல்லாம் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல உங்களை மீட் பண்றதுன்றது இன்னும் ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ எங்களுக்காக நீங்க வந்து இவ்வளவு டைம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார். காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai அவரை எல்லாருக்குமே தெரியும். பட் பர்சனல் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அரசியல் வர்றதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது.
நான் அரசியலை எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க குடும்பம்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு குடும்பம். நான் சிறிய வயதிலேயே பல அடக்குமுறைகளை எதிர்கொண்டு போராடி வந்திருக்கேன். பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலேயே பொது வாழ்க்கையில ஈடுபடணும் அப்படின்ட்டு ஈர்ப்போட அந்த பணியை மேற்கொண்டு மகிழ்ச்சியாக பல தடைகள், பல சோதனைகள். நிறைவாக அது 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தில் என்னை இணைத்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை, அவருடைய கொள்ளு தாத்தா ஜவஹர்லால் நேரு, அவருடைய பாட்டி இந்திரா காந்தி, அவருடைய தந்தை ராஜீவ் காந்தியை பிரதிபலிப்பதாக இருந்தது. உடனே ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்றால் ஒரு இயக்கங்களால், ஒரு சாதாரண மாநில கட்சிகளால் முடியாது. ஒரு தேசிய கட்சியால் தான் சட்டம் இயற்ற முடியும். அந்த சட்டத்தின் மூலமாகத்தான் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற முடியும் என்று சீரிய சிந்தனைக்கு பிறகு நான் இந்த முடிவெடுத்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்து தலைவர் ராகுல் காந்தி தலைமை ஏற்றுக்கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று முழுமையாக நான் முடிவு. அந்த அடிப்படையில் படிப்படியாக என்னை எப்படி அங்கீகரிக்க வேண்டும், அந்த அங்கீகாரத்தை கொடுத்து இப்பொழுது நிறைவாக பெருந்தலைவர் காமராஜர் என்ற இடத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமித்திருக்கிறார். நியமித்ததிலிருந்து எனக்கு உள்ளுக்குள் ஒரு அச்சம் என்னவென்றால், பெருந்தலைவர் காமராஜர் இருந்த இடத்தில் எவ்வளவு கண்ணியமாக நடக்க வேண்டும், எவ்வளவு ஜாக்கிரதையாக பணியாற்ற வேண்டும், மக்கள் பணி எப்படி சிறப்பாக இருக்க வேண்டும், 24 மணி நேரம் என்னை அர்ப்பணித்துக் கொண்டு களப்பணியாற்ற.
அரசியல்ல உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் நீங்க யார் சொல்லுவீங்க?
எனக்கு முதல் இன்ஸ்பிரேஷன் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜ். என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னா எப்படி தமிழ்நாட்டு அரசியல்னா தோழர் நல்லக்கண்ணு.
இப்போ நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறீங்க. நிறைய விஷயங்கள் நான் வந்து உங்களோட செய்திகள் நிறைய படிச்சிருக்கேன். ஸோ முதலாளா நீங்க வந்து கண்டனம் தெரிவிப்பீங்க ஒவ்வொரு அநீதிக்குமே. ஸோ அந்த வகையில நீங்க போராடின ஒரு விஷயத்துக்கு எனக்கு தீர்ப்பு கிடைச்சது, எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு வந்து அதுல வெற்றி கிடைச்சது அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இது வரைக்கும் முழுமையா தீர்ப்பு கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக என்னுடைய வழக்குகள்லாம் மேலே போட்டப்போ நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்தது. நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்தது தவறான வழக்குகள். நீதிமன்றங்கள் வந்து இது போட்டது தவறு என்று சுட்டிக்காட்டி அதை ரத்து செய்தது, நடத்தக்கூடாது. ஆனால் கிடைக்க வேண்டிய நியாயமான எதற்காக இந்த அடக்குமுறை, எதற்காக இந்த ஒடுக்குமுறை, எதற்காக இந்த வழக்குகள் புனையப்பட்டது, உண்மைக்கு புறம்பாக யார் செய்தார்கள் என்பதற்கு இதுவரை நீதி கிடைக்காமல் தான் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதி பரிபாலம் என்பது எல்லோருக்கும் இருக்கிறதா என்றால் இந்த தேசத்தில் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதில் நான் முதன்மை நபராக இருக்கிறேன். நீதி என்பது எல்லோருக்குமான நீதி கிடைப்பதில்லை. குறிப்பாக என்னை பொறுத்தவரை எனக்கு இதுவரை நீதி கிடைக்கிறது. எதற்காக வழக்கு தொடர்ந்தார்கள், எதற்காக திரும்பி பெற்றார்கள், அதற்கென்ன நீதி? அச்சுறுத்தப்பட்டதற்கும் அவமானப்பட்டதற்கும் கலங்கப்பட்டதற்கும் அதையே சொல்லுகின்ற கூட்டம் என்ன இருந்து கொண்டிருக்கு. குறிப்பாக வாச்சாத்தி வன்புணர்ச்சி, அத்துமீறல் தெரியும். பெண்களை எப்படியெல்லாம் அங்கே பழிவாங்கப்பட்டார்கள் கயவர்களால். annamalai காவல் நிலையத்தில் பத்மினிக்கு நேர்ந்த கொடுமை. ஆனால் அது கொடுமை, அவதூறு, அநியாயம் என்பதை நீதிமன்றம் சொன்னது, காவல்துறை சொன்னது. ஆனால் மக்கள் இன்னும் கூட இவர்கள் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் பேசிக்கிட்டு. இந்த அநீதி என்றெல்லாம் உழைகிறது, ஒழிக்க முடியும். அன்றுதான் சமமான நீதியும் சரிநிகர் நீதியும் கிடைக்கும் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். அது தமிழ்நாட்டில் இன்னும் பற்றாக்குறையாக இருக்கிறது.
இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது. ஸோ அதுல வந்து மக்களோட பெரிய எதிர்பார்ப்பு ஒரு மாற்றம் வரும் அப்படின்றதுதான். அதை நோக்கிதான் எல்லாமே போச்சு, நல்லபடியா நடந்துச்சு. பட் கடைசியா ஒரு திருப்பம் வந்துருச்சு, மறுபடியும் மூன்றாவது முறையா இவரே பிரதமரா வந்து. சோ அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்றது?
இல்ல, தேர்தல் ஆணையம் சரியாக நடந்து கொள்ளவில்லை. தேர்தலில் ஏற்கனவே ஒரு சதவீதத்தை அறிவிக்கிறார்கள், இத்தனை சதவீதம் வாக்குப்பதிவு என்று. ஒரு நாள் 24 மணி நேரத்துக்கு பிறகு அந்த சதவீதத்தை கூட்டி காட்டுகிறார்கள். அந்த சதவீதத்துடைய வாக்குகள் எங்கிருந்து?
குறிப்பாக 150 தொகுதிகளுக்கு மேல் தவறான முறையில் அணுகியிருக்கிறார்கள் அந்த தேர்தல் முடிவுகளை அறிவிப்பது என்று எல்லோரும் எல்லா பத்திரிகையாளரும் அதை பற்றி பேசியிருக்கிறார். அப்படி குறுக்கு வழியில் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவது என்பது அது நல்லாட்சியாக இருக்க முடியாது. அது எவ்வளவு காலம் இப்படி குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற முடியும்? ஒரு மாநிலத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்று கருதுகிறார்கள். அது என்ன ஜனநாயகம்? அப்ப ஜனநாயகத்துக்கு எதிரானதான் அது. அதனால் இப்படிப்பட்ட ஜனநாயகம் தான் இன்னைக்கு நாட்டில் இருந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் மக்கள் முறியடிப்பார்கள் என்ற நம்பிக்கை 100% என்னை பொறுத்தவரை.
கண்டிப்பா அடுத்து வர தேர்தல்ல நம்ம வந்து அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக இப்பவே மாற்றம் வந்து விட்டதால் தான் bjp அரசு, modi அரசு என்று சொன்ன கூற்றுகள் எல்லாம் தவறு. இது வந்து கூட்டணி அரசு, கூட்டணி ஆட்சி என்பதை மக்கள் தீர்ப்பு. எங்க அயோத்தியில அயோத்தி ராமரை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், அதே அயோத்தியில bjp வெற்றி பெற முடியும். அது ஒரு பொது தொகுதி அயோத்தி. அந்த தொகுதியில அயோத்தி ராமர் கோயில் இருக்கின்ற கோவில் பகுதியில அந்த பாராளுமன்ற தொகுதியில ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் பொது தொகுதியில வெற்றி பெற்றார். இதுதான் சமூக மாற்றம், இதுதான் இந்தியா என்பது. இந்தியாவில் எப்பொழுது யாரை அடையாளம் காட்ட வேண்டும், மக்கள் சரியாக அடையாளம் காட்டுவார்கள் என்பதற்கு அயோத்தியுடைய வெற்றி ஒரு மிகப்பெரிய திருப்பம்.
சோ இப்போ இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படின்னா ஒரு எட்டாக்கனியா இருக்கு, ரொம்ப தூரமா வச்சு பாக்குறாங்க. பட் இளைஞர்களுக்கு அரசியல் எவ்வளவு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட அறிவுரை என்னவா இருக்கும் உங்களுக்கு?
இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், அவர்கள் தான் இந்த தேசத்தை மறு கட்டமைப்பை செய்ய முடியும். அதை தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இளைஞர்களுக்கு 50 விழுக்காடு கொடுக்க வேண்டும் என்று சிந்தன் ஷிவிர் என்கிற உதய்பூர் தீர்மானம், உதய்பூர் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள். அந்த சிந்தன் ஷிவிர் மாநாட்டில் 2022ஆம் ஆண்டு தலைவர் ராகுல் காந்தி முன்மொழிய அதை வழிமொழிந்து தலைவர் கார்கே அவர்கள், அன்னை சோனியா காந்தி அவர்கள் எல்லாம் அந்த சிந்தன் ஷிவிர் என்ற டிக்ளரேஷன்ல உதய்பூர் டிக்ளரேஷன் 50 விழுக்காடு இளைஞர்களுக்கு கட்சிகளில் பதவி தர வேண்டும் என்று அறிவித்தார். அது முதன்மை மாநிலமாக நான் தமிழ்நாட்டில் எங்கள் தலைவரோடு ஆலோசித்து அதை முதல் மாநிலமாக 50 விழுக்காடு இளைஞர்களுக்கு, 50 வயதுக்கு கீழே உள்ளவர்களுக்கு கொடுக்கும்.
சோ இப்போ நீங்க ராகுல் காந்தி சார் பார்த்து நிறைய விஷயம் நீங்க வந்து கத்துக்கிட்டு இருக்கீங்க. அவரை ரொம்ப பிடிக்கும், அவரோட ஆட்சி முறை, வழிமுறை எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ அவரை நீங்க பின்பற்றி நடக்கணும், இந்த விஷயம் நான் வந்து கண்டிப்பா அவரை மாதிரி தான் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க எந்த விஷயம் சார் சொல்லுவீங்க?
டிரான்ஸ்பரண்ட், ட்ரூத், இது ரெண்டு தான் அவர்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை ரொம்ப டிரான்ஸ்பரண்டா உண்மையா நாங்கள் நடத்திக்கிறோம். எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் அமுக்கமாக கமுக்கமாக செய்வது கிடையாது. எல்லோரையும் அழைத்து இதை இப்படி செய்ய வேண்டும், உங்களுடைய பரிந்துரை என்ன, உங்களுடைய ஆலோசனை என்ன கேட்டு எல்லோருக்கும் தெரியும்படி, அது மக்களுக்கான கட்சி, மக்களுக்கான இயக்கம். அப்ப மக்களுக்கான தலைவர்களை அழைத்து ஆலோசித்து ஒரு முடிவு. அதுதான் தலைவர் ராகுல் காந்தி கிட்ட is very transparent. அவருக்கு உண்மை என்பதும் வெளிப்படை தன்மை என்பதும் முதன்மையாக வைத்திருக்கு. அதை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்.
தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு விஷயம் மாத்தணும் அப்படின்னு நினைச்சுன்னா நீங்க வந்தீங்கன்னா என்ன மாத்துவீங்க சார்?
ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, சாராயம் இல்லாத மது இல்லாத மாநிலமாக மாற்ற. அதை மாற்றுவதற்கான திட்டங்களை முதலில் அவர் குடித்து பழக்கப்பட்டவர்களுக்கு அடிக்ட் என்று சொல்வார்கள், அவர்களை எப்படி சரி செய்வது, அவர்களுக்கு ஆலோசனை செய்வது, மருத்துவ ரீதியாக கன்சல்ட் பண்ணுவது, சைக்காட்ரிஸ்டை அமைத்து ஒரு ஒரு கிராமமாக அவர்களுக்கு மருத்துவம் அளிப்பது, இந்த சாராயம் குடித்தால் எவ்வளவு காலம் உங்களுடைய ஆயுள் குறைகிறது என்பதை விஞ்ஞானபூர்வமாக சொல்ல வேண்டும். எப்படி இந்த சாராயத்தை குடித்தால், டாஸ்மாக்கை குடித்தால் உங்களுக்கு லிவர் டேமேஜ் ஆகிறது, குடல் புண் வருகிறது, கேன்சர் வருகிறது, எப்படியெல்லாம் நோய் வருகிறது என்பதை சொல்ல வேண்டும். அப்ப இதை குடித்தால் 10 ஆண்டுகளுடைய ஆயுள் குறையும், 20 ஆண்டுகள் ஆயுள் குறையும் என்றால் இது உங்களுக்கு தேவையா என்பதை உளவியலாக அவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தும். அப்படி உளவியலா இது வரைக்கும் தெரியப்படுத்த எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்ப உளவியலா ஒருத்தர் புரிஞ்சிட்டாருன்னா இந்த சாராயத்தை குடிச்சோம்னா 100 ஆண்டுகள் வாழப்போறவர், 80 ஆண்டுகள் வாழப்போறது, இந்த ஆயுள் பாதியாக குறையும் அப்படின்னா அது குடிக்க மாட்டாங்க. அதுக்கு மாற்று திட்டங்கள் கொண்டு வரணும்.
ஸோ annamalai வந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்காக இப்ப லண்டன் போயிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா போயிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவரை நீங்க மிஸ் பண்றீங்களா தமிழ்நாட்டுல?
எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது வரைக்கும் ஒரு உண்மைக்கு புறம்பாக பேசிக்கொண்டிருந்த ஒரு தலைவர் காணவில்லை. இதுதான் இப்போ நான் பார்க்கிறேன். உண்மையே பேச தெரியாது, யதார்த்தம் தெரியாது, அரைவேக்காடுத்தனமா எதை ஒன்னாலும் யாரை ஒன்னாலும் கடிச்சு குதறலாம், யாரை ஒன்னாலும் விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்றதுக்கு ஒரு அளவுகோல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இப்போது இல்லை. இதுதான் என்னுடைய பார்வை.
ஸோ இப்போ உங்க மேல தனிப்பட்ட முறையில நிறைய தாக்குதல்கள் வந்து நடக்குது. ஸோ அதுல வந்துட்டு உங்களோட குடும்பம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, இல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
இந்த தனிப்பட்ட தாக்குதல் இன்னைக்கு நேற்று இல்லை, இது 2000 ஆண்டுகளாக தொடர்ந்து, குறிப்பாக ஒரு விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் தாக்குதல் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நேற்று கூட பீர்சா முண்டா என்பவருக்கு பிறந்த நாள் விழா. அவர் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷ்காரரை எதிர்த்தவர். எதற்காக எதிர்த்தார்னா அவர் உரிமைகளை பறிகொடுத்தார், அவருடைய உரிமையை பறித்தார், அந்த சமூகத்துடைய உரிமையை கேள்விக்குறியார், அவர் மீது அபாண்டங்களை சுமத்தினார், அவர் வெகுண்டு எழுந்தார், போராடினார். ஆனால் இன்று தலைவராக பரிணாமம் எடுத்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு கூட அவருடைய பிறந்த நாளை நேற்று கொண்டாடி இருக்கும் மலைவாழ் மக்களின் தலைவர். இப்படி பல தலைவர்களை சொல்றார். இது 2000 ஆண்டுகள் தாக்குதல் தான் இன்னும் தொடருது. இப்படிதான் நான் இதை பார்க்கிறேன். என்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரை இதையெல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், ரசித்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு காலம் இது நீடிக்கும்.
ஆகையால் அவர்களை பொறுத்தவரை ஒரு புரிதல் இருக்கிறது, படித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வன்கொடுமைகள், இப்படிப்பட்ட அவதூறுகள் எப்படி தாக்கப்படுகிறது, ஏன் தாக்கப்படுகிறது என்பதில் அறிந்தவர்கள். ஆகையால் அதை பொறுத்தவரை எந்தவித பாதிப்பும் அவர்களையும் ஒரு உண்டாக்கவில்லை, என்னையும் இந்த பாதிப்பு உண்டாக்கவில்லை. இந்த பாதிப்புக்காக இந்த அவதூறுகள் தான் என்னை மீண்டும் மீண்டும் உரம் போட்டு வளர்த்து கொண்டிருக்கிறது, தைரியத்தை ஊட்டுகிறது. என்னுடைய வளர்ச்சி என்பதை இந்த அவதூறுகளால் பேசி பேசி அவர்கள் தோல்வி அடைந்தார்கள், நான் வெற்றி கண்டேன்.
சூப்பரா வந்து ஒவ்வொரு கேள்விக்குமே நிறைய டீட்டெயிலான ஆன்சர் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில வந்து தலித் மக்கள் மேல வந்து வீண் பழிகள், நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து அவங்க மேல திணிக்கிறாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் சொல்றேன், இது வந்து இன்னைக்கு நேரத்து இல்லை, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா தொடர்ந்து வருது. எப்போ வந்து மனு தர்மம் என்று வந்ததோ அந்த மனு தர்மத்தில் என்ன சொல்லுதுன்னா, நீ பேசக்கூடாது, உரிமையை கேட்கக்கூடாது, அநீதியை தட்டி கேட்கக்கூடாது, நாங்கள் இதெல்லாம் செய்வோம். இதுதான் மனு தர்மம். அந்த மனு தர்மத்தின் வாரிசுகள் தான் இன்னைக்கு அங்கொன்றும் இங்கொன்றும். சில பேர் நேரடியா பொறுக்க முடியாத தாக்குறான், சில பேர் நேரடியா தாக்குனா சட்டம் தன் கடமையை செய்யும், சிறைப்பிடித்து விடும், வழக்கு வரன்றதுனால மறைமுகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் உண்டு. ஒரு காலத்தில வந்து மேலாடை அணியக்கூடாது, இவர்களை பார்த்தால் தீட்டு என்று சொன்னார், தொட்டால் தீட்டு என்று சொன்னார். ஆனால் அதை இன்னைக்கு மறைஞ்சிடுச்சான்னா மறைஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா மறையல. அதை தான் ஒழிக்கணும். அதுதான் துணிச்சலோடு எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இதை கையில் எடுக்கணும்.
இது வந்து கூடிய சீக்கிரம் இது எல்லாமே வந்து ஒழிக்க முடியும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கணும். பாத்தீங்கன்னா ஜெனரேஷன் கேப்னு சொல்லுவாங்க. மாற்றங்கள் தான் மாற்ற முடியாது, மாறுதல் நிறைய வந்துட்டு இருக்கு. நேற்று இருந்தது இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்க போறது இல்லை. மாற்றம் வரணும், வந்தாதான் அது ஒரு ஒரு முறையான சமூகமாக அது மாறும்.
இப்ப நீங்க சொன்னீங்க பள்ளி பருவத்துல இருந்தே எனக்கு வந்து அரசியல் மேல ரொம்பவே நாட்டம் இருந்துச்சு, மக்களுக்காக ஏதாச்சும் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. சோ அந்த வகையில இப்போ நீங்க நினைச்சது, நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது ஏதோ ஒரு விஷயம் யோசிச்சு ஸ்டெப் எடுத்து வச்சிருப்பீங்க, இதை நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது வந்துட்டு பாதி முழுமை அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதை நினைத்தாலும் அதை செய்து முடிக்காமல் விடுவதில்லை. அரசியலாகட்டும், குடும்பத்தில் உள்ள நல்ல காரியங்களாகட்டும், எது எடுத்தாலும் அதை ஒரு நண்பர்களுக்கு உதவி செய்யணும்னா முழுமையாக அதை போராடி கடைசி வரைக்கும் அதை தொடர்ந்து வெற்றி காணும். உன்னை தொட்டுட்டு விட்டுறதில்லை, எதை தொட்டாலும் முடிக்காமல் உறங்குவதில்லை என்று சின்ன வயசுல இருந்து ஒரு கான்செப்டோடு தான் நான் வளர்ந்து வந்தேன். அதனால அரசியலையும் நம்மால் முடியவில்லை என்றால் வேறு யாரால் முடியும், அதை முடிக்க வேண்டும் என்றுதான். இப்போ அரசியலிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரான பிறகு சில மாற்றங்கள், சில வளர்ச்சிக்கான திட்டங்களை இப்போ தீட்டி வருகிறோம். இன்னும் ஓரிரு மாதங்களில இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை தொடும் என்று முழுமையாக.
கண்டிப்பா சார். ஸோ இப்போ வந்து நான் ஒரு சில கட்சி பேர் சொல்றேன், ஒரு வார்த்தையில அதை பத்தி சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அரசியல் அப்படின்னா ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
அரசியல் என்றால் பாலிடிக்ஸ் is the science. அது விஞ்ஞான ரீதியாக பார்க்குறாங்களான்றது தான் கேள்வி.
காங்கிரஸ் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
எல்லா மக்களுக்குமான கட்சி, ஏற்றத்தாழ்வை அகற்ற வேண்டிய புறப்பட்டிருக்கின்ற கட்சி, எந்த கட்சிக்கும் இல்லாத கொள்கை கோட்பாடு, உயர்ந்த கோட்பாடு காங்கிரஸ் பேரியக்கம்.
ஸோ மதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாஜக. ஸோ அவங்கள பத்தி சொல்லணுன்றப்ப ஃபர்ஸ்ட் எதை சொல்லுவீங்க? அவங்க நிறைய இருக்கு குற்றச்சாட்டுகள் அவங்க மேல சொல்ல, ஃபர்ஸ்ட் எதை முன் வைப்பீங்க?
மதம் பிடித்தவர்களுக்கு தான் மதத்தை பிடிக்கும். எல்லா மதமும் சமம் என்பவர்களுக்கு மதம் பிடிக்காது. இதுதான் பாஜக.
Okay sir, super. So அரசியல் இப்போ நீங்க எல்லாமே சின்ன வயசுல இருந்து அந்த வழியிலே வந்திருக்கீங்க இப்போ வரைக்கும். இப்போ நடிகர்கள் எல்லாம் வந்து அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ரீசெண்டா வந்து தமிழக வெற்றி கழகம் அது ரொம்ப ஃபேமஸா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கேரளால பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்கு அந்த மக்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது பிரேம் நசீர் காலத்துல இருந்து இன்று வரை மம்முட்டி ஆகட்டும், மோகன்லால் ஆகட்டும், அவங்க வந்து நடிகர்கள் தான் பார்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு 50 ஆண்டு காலமா நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு கலை வந்து கொண்டு இருக்கு. அது வந்து பேரறிஞர் அண்ணாவாகட்டும், தலைவர் கலைஞராகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும். ஆனால் இது அரசியல் அமைப்பு சட்டத்தில எல்லோரும் அரசியல் வரலாம், எல்லோரும் கட்சி ஆரம்பிக்கலாம், இயக்கம் நடத்தலாம் இருக்கிறது. அந்த வகையில் இவர்கள் வருவது தவிர்க்க முடியாது, வரவேற்கிறோம். ஆனால் முழுமையாக இவர்கள் மக்களுக்காக நிற்பார்களா என்பதை நாம் பார்க்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் நடிகர் இல்லை, அவருக்கு நடிப்புக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா அவர் கொடுத்த ஆட்சியை யாராவது கொடுக்க முடியுமான்ற கேள்வி இன்னைக்கு கேட்கிறாங்க. அதுக்குதான் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சின்னு சொல்றாங்க. அது புனல் மின் நிலையமாகட்டும், அனல் மின் நிலையமாகட்டும், நீர்த்தேக்கங்கள் ஆகட்டும், அவர் செஞ்ச அந்த காலத்துல டெக்னாலஜி இல்லாத காலம், பெரிய நிதிநிலை இல்லாத காலம், 150 கோடியில நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த பட்ஜெட் போட்டார். அவர் காலத்துல இந்த புரட்சியெல்லாம் HUF tank factory ஆகட்டும், நெய்வேலி அனல் மின் நிலையம் ஆகட்டும், நிலக்கரி பழுப்பு நிலக்கரியை ஊற்றி எடுப்பதாகட்டும், பெல் தொழிற்சாலை ஆகட்டும், இருக்கின்ற இந்த கட்டமைப்பை சீரமைத்து ஒரு மறுமலர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர்.
ஓகே சார்.
அவருடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சி.
ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றதை பத்தி பேசணும், உதய்பூர் பிரகடனம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை வந்து நீங்க எப்படி சார் அமல்படுத்த போறீங்க, எப்படி நடைமுறைப்படுத்த போறீங்க?
இல்ல, உதய்பூர் பிரகடனம் என்பது இளைஞர்களுக்கு முன்னுரிமை, வாய்ப்பு கொடுக்கணும், சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லுவார்கள். எல்லா சமூகத்திற்கும் உள்ள எல்லா சாதிக்கும் உள்ள முக்கியத்துவம், அவர்களுக்குரிய பிரதிநிதி தத்துவத்தை கொடுக்க வேண்டும். அதுதான் உதய்பூர் பிரகடனம். அதை இப்போ நாங்கள் முழுமையாக இப்போ கிராம கமிட்டின்னு ஆரம்பிச்சிருக்கோம். கிராமந்தோறும் காங்கிரஸ் களத்தில் தலைவர்கள்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா முழுமையாக இதில் இளைஞர்கள் தான் உள்ளாங்க. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 20-25 விழுக்காடு முடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இளைஞர்கள் தலைவர் ராகுல் காந்தி மீது ஒரு ஈர்ப்போடு வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.
இந்த பிரகடனமே இதுதான். அதுதான் இப்போ கிராம கமிட்டி என்றது ஆரம்பித்து கிராம கமிட்டியில இளைஞர்களை உருவாக்கி அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அங்கிருந்து கட்டமைப்பை மேலே கொண்டு வரும். மேலேருந்து கீழே இல்லாமல் கிராம கமிட்டி, வட்டார கமிட்டி, நகர கமிட்டி, பேரூர் கமிட்டி, மாவட்ட கமிட்டி, மாநில கமிட்டி மேலே மேலேருந்து கீழே போகும். ஃபவுண்டேஷன் ஸ்ட்ரென்தன் பண்றது கிராமம். அங்கிருந்து பூத் கமிட்டியில ஆரம்பிச்சு மேலே வரும்.
பிளேசிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க. ஸோ இப்போ இதெல்லாம் கட்சிகள் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. நானும் ஒரு கட்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் சீமான் அவரை பத்தி சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
அவர் சர்வதிகாரத்திற்கு மீது நம்பிக்கை உள்ளவர். எங்களுக்கு சர்வதிகாரத்தின் மீது நம்பிக்கை இல்லை. ஜனநாயகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை, அவருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. அவரே தன்னுடைய கூட்டத்தில் நான் ஒரு சர்வதிகாரி என்று சொன்னார். இதுதான் அவர்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி சார். இது கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு. திராவிடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து தமிழ் தாய் வாழ்த்துல இருந்து எடுத்துட்டு ஒரு இடத்துல பாடினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ அந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, ஆளுநர் அவர் எப்பொழுது ஆளுநராக தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அன்னிலிருந்து தமிழ் மொழி, தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி, இதுக்கு எதிராக தான் அவருடைய சிந்தனை, அவருடைய வேலை திட்டங்கள்லாம். அதனால வந்து அவங்க அனுப்பும் போதே ஒன்றிய அரசுல இருந்து பாஜக இப்படி நீங்க தொந்தரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு தான் அனுப்புறாங்க. ஒரு அஜெண்டா, ஒரு வேலை திட்டத்தோட அனுப்புறாங்க. அந்த வேலை திட்டத்தை இவர் இங்க நடைமுறைப்படுத்துறாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்தி வார விழால கபீர்தாஸ் போட்டோ போட்டிருக்காரு, யோகி வாமன் போட்டோ போட்டிருக்காரு, ஐயன் திருவள்ளுவர் போட்டிருக்காரு. திருவள்ளுவர் போட்டோக்கு காவி உடை அணிஞ்சிருக்கு. இதுதான் பாசிசம். உண்மைக்கு புறம்பானதை எடுத்து சொல்வதும் உண்மைக்கு புறம்பானதை மக்களை திணிப்பதும் பாசிசம். அப்ப நம்ம வரலாறை இருட்டடிப்பு பண்றதுக்கான வேலையை ரவி மூலியமா ஒன்றிய அரசு பாஜக அரசு செஞ்சுட்டு.
சார், இப்ப நீங்க பாசிசம் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. தமிழக வெற்றி கழகத்துல விஜய் வந்து அதை பத்தி பேசியிருந்தாரு. சோ அவர் வந்துட்டு இதுக்கும் அகைன்ஸ்டா பேசுற மாதிரி இருந்துச்சு, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருந்துச்சு. சோ அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் உண்மையிலேயே மறைமுகமா பாஜக சப்போர்ட் பண்ணி தான் இப்ப வந்திருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவருடைய பேச்சு எனக்கு புரிதல் என்னன்னா தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் எதிராக தான் நீங்க பேசினார்ன்றது என்னுடைய புரிதல். இங்க ஊழலை பத்தி சொல்றாரு, அங்க வந்து பாசிசை பத்தி சொல்றாரு, ஜாதி அமைப்புகள் மத அமைப்புகளை பிளவுபடுத்தாங்கன்னு சொல்றாரு. என்னோட புரிதல் அதுதான். ரெண்டு அரசுக்கு எதிராக அவர்களுக்கு யாராவது ஒரு புதிய கட்சி புதிய இயக்கம் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுடைய குரலே அவங்களுடைய பிரகடனமே இப்படிதான் இருக்கும். நான் கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரானவன் அப்படின்னா தான் இவர் அடுத்த தேர்தலை எளிதாக சந்திக்கணும். ஆகையால எந்த ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சாலும் அந்த மாநிலத்தில் ஆளுகின்றவர்களுக்கு எதிராக தான் பேசுவது யதார்த்தமானது.
ஸோ இப்போ வந்து நடந்து முடிஞ்ச அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வரலாறு காணாத வெற்றி நம்மளோட தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது 40க்கு 40 அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அது வந்து ஆட்சி சிறப்பா இருந்தாதான், எல்லாமே சிறப்பா செஞ்சாதான் வந்து அந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா அதே மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லணும்னா திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவர் நல்லவர்,
உதயநிதி ஸ்டாலின் இப்ப அவர் துணை முதலமைச்சராகவும் ஆயிருக்காரு. ஸோ அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார்கள். அந்த வாய்ப்பை அவர் எப்படி தக்க வைத்துக் கொள்ள போகிறார், எப்படி பணியாற்றப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்க்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார். இளைஞர் அணியின் செயலாளராக இருக்கும்போது தன்னுடைய சுற்றுப்பயணத்தின் மூலமாக பட்டி தொட்டி எல்லாம் சென்று பிரச்சாரம் செய்தார். பிறகு அமைச்சர், அமைச்சருக்கு பிறகு துணை முதலமைச்சர். அவர் தன்னுடைய பாட்டனாரிடமும் தந்தையிடம் கற்றுக்கொண்டதை எப்படி அவர் எடுத்து செல்ல போகிறார்கள் பொறுத்து.
கண்டிப்பா சார். ஸோ எல்லா விஷயம் நம்ம வந்து பேசி முடிச்சிட்டோம். அரசியலா இருக்கட்டும், பர்சனலா இருக்கட்டும், எல்லாமே பேசணும். ஸோ உங்களுக்கும் திருமாவளவன் சாருக்கும் உங்க நட்பை பத்தி சொல்லுங்க சார்.
ஆக சிறிய வயதிலிருந்து இயக்கங்கள் நடத்தும் போது நட்பு ரீதியாக இருக்கும். அரசியல் ரீதியாக ரெண்டு பேரும் தொடர்ந்து ஒரே இயக்கத்தில் பணியாற்ற முடியவில்லை. அவர் ஒரு கொள்கை கோட்பாடு திட்டத்திற்காக ஒரு இயக்கத்தின் தலைவராக தன்னுடைய செய்து வருகிறார். எனக்கு தேசிய கட்சியில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்று தேசிய கட்சியிலிருந்து பணியாற்ற. நட்பு அன்றைக்கு எப்படி இருந்ததோ அதே நட்போடு தான் என்னோட அண்ணன் தம்பி உறவோடு பழக்கப்படுகிறது. அதில் எந்த மாற்றம் கிடையாது. அவருடைய குடும்ப நிகழ்ச்சியில் என்னை அழைக்கிறார், எங்கள் குடும்ப நிகழ்ச்சியில நாங்கள் அழைக்கிறோம். அந்த உறவு தொடரும், நட்புறவு தொடரும்.
கண்டிப்பா சார். அதாவது பெண்கள் வந்து தமிழ்நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. சோ நாட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க. பட் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது நம்மளோட தமிழ்நாட்டுல. சோ காங்கிரஸ்ல பெண்களுக்கு எந்த அளவுக்கு சார் முன்னுரிமை நீங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் நிறைய இருக்கு.
இந்த
சோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பெண்கள் உள்ள வரணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது நீங்க பிளான் வச்சிருக்கீங்களா?
காங்கிரசின் தலைமையே பெண் தலைமை தான், அன்னை சோனியா காந்தியுடைய தலைமை. அதனால்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் தியாக திருவிளக்கு என்று அன்னை சோனியா காந்தி சொன்னார். அவர் 15 ஆண்டுகளுக்கு மேல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மட்டுமல்ல, 10 ஆண்டுகள் ஒரு சிறப்பான ஆட்சியை டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் கொடுக்கும்போது அவருடைய வழிகாட்டுதல் தான் அந்த ஆட்சியை. அவர் தான் 100 நாள் வேலை என்று சொல்லுகின்ற மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை இந்த தேசத்திற்கு அர்ப்பணித்தவர். அதே போன்று பசியும் பட்டினியாக இருந்த தேசத்தில் ரைட்ஸ், ஃபுட் ஃபார் ரைட்ஸ் அப்படின்ட்டு உணவு பாதுகாப்பு திட்டத்தை, உணவு உறுதி திட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்தியவர். யார் வேண்டுமானாலும் தகவலை பெறலாம் என்று ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு, ரைட் டு எஜுகேஷன், கட்டாய கல்வி, எல்லோருக்குமான கல்வி என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். ஆகவே காங்கிரஸ் மட்டும்தான் பெண்களுக்கு அந்த காலத்திலிருந்து இன்று வரை முன்னுரிமை கொடுத்தார்.
ஸோ இது வரைக்கும் நிறைய விஷயம் நம்ம பேசிட்டோம். இப்போ வந்து முதல் முறையா பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து தேர்தலில் களமிறக்கியிருக்காங்க. அவங்களுக்கு உங்களோட வாழ்த்து.
வருங்கால தேசம் இந்தியா, தலைவர் ராகுல் காந்திக்கு உறுதுணையாக இருக்க போகுது.
ஸோ எல்லா கேள்விக்குமே ரொம்ப சூப்பரா வந்து நீங்க பேசுறீங்க. ஆக்சுவலி எனக்கு ராகுல் காந்தி ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து நாங்கள் எங்களோட ப்ரோக்ராம்ல நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அது மூலியமா நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நீங்க பேசும்போது இன்னும் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ், நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் அந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி நிறைய இளைஞர்கள் அண்ட் பெண்கள் வந்து அரசியலுக்கு வரணும், எல்லாமே வந்து முன்னேற்றத்துக்காக இருக்கணும். ஸோ இவ்வளோ நேரம் வந்து உங்களோட வேல்யூபிள் டைம் நீங்க எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இதே மாதிரி இன்னொரு ஆளுமையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிரோஷா.